இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன், என் சின்ன மவன் தான் என்ன பாப்பா, என்ன கண்ணுக்குள்ள வச்சு பாப்பா, எனக்கு நகையெல்லாம் வாங்கி போடுவான் அப்படி இப்படின்னு அவனை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் வந்தா ஒரு நாள் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வீட்டை பூரா தொடச்சி எடுத்துட்டு போயிட்டான். ஆனா உன் மூத்த மவன் அப்படி கிடையாதுல்ல, உன் மேல பாசம் உள்ள வந்தானே அதான் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கான். சரி நம்ம மவனே இப்பதான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான், சரி பேசி எடுத்து முடிப்போமேன்னு ஒரு நினைப்பு இல்ல, நீ பாட்டுக்கு அவன்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. இங்க பாரு செம்பவம், நான் சொல்லதை கேளு. நீ இந்த வீட்டுல ஒத்தையா இருக்கணுமா, இல்லன்னா உன் மவன் மருமவா பேரன் பேத்தியோட இந்த வீட்டுல இருக்கணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. எனக்கு மருமகளா அந்த நெட்டச்சியா? என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. நீ கனவுல கூட நினைக்க முடியலன்னு சொல்லுத, ஆனா உன் மவன் நிஜத்துல வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வரணும்ல நினைக்க. ஏக்கா என் மவனுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சுன்னு நினைக்கேன். அந்த பிள்ளைய போய் எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க பாரு சம்பவம், நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா ஒரு வேலைக்கு ஆகாது. உன் மவன் நம்ம அம்மாக்கு தெரியாம எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு உன்கிட்ட வந்து நேரடியா சொல்லுதான். அப்ப உன் மவனுக்கு என்ன புத்தியா கெட்டு போச்சு? என்னக்கா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? பின்ன என்னத்த உன்கிட்ட போய் சொல்ல? உன் மவன் அளவோல வந்து எவ்வளவு பாசமா எம்மா எனக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேக்கான். சரி மக்கா விடியட்டு நம்ம பேசிக்கிடலாம்னு சொல்லி அவனை அமைதிப்படுத்துறதுக்கு இல்ல, நீ பாட்டுக்கு தங்கு திங்குன்னு குதிச்சிட்டு கிடக்கா. நீ பாட்டுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் மவனும் அவன் இஷ்டம் போல அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவான். ச்சே, இந்த போனை எங்க வச்சு தொலைச்சேன்? என்ன சம்பவம், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்த கிடந்து தேடிட்டு கிடக்க? என் போனை தான் தேடிட்டு கிடக்கேன். ஒரு போனை பண்ணி என் மவகிட்ட உங்க அண்ணன்காரன் இப்படி எல்லாம் சொல்லுதான் அப்படின்னு சொன்னா அவளாவது வந்து இவனுக்கு புத்திமதி எடுத்து சொல்லுவாள்ல. இங்க பாரு சம்பவம், நீ செய்யறதெல்லாம் சரியே இல்ல. உன் மவ வந்து உன் மவனுக்கு புத்திமதி எடுத்து சொல்ல போறாளாக்கும். ஆமா, அண்ணனுக்கு எடுத்து சொல்ல மாட்டாளா? மவராச உன் மவன் இப்படி நேர்ல வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா மவ கிட்ட சொல்லுவேன் மாமியா கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு கிடக்க. இப்ப உன் மவ மட்டும் வந்து சொன்னா உன் மவன் சரி வேண்டாமா அப்படின்னு சொல்லிடுவானா? சும்மா வீணா பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காத சம்பவம். சொல்லதை கேளு சம்பவம், உன் மவன் நல்ல பையனாக்கும், நீயாவே அவனை விலக வச்சிடாத. அந்த பிள்ளைக்கு மட்டும் இப்ப என்ன குறைச்சலாம்? நல்லா படிச்சிருக்கு, இப்ப ஊத்தியா ஊத்து போகுது, கை நிறைய சம்பளம் வாங்குது, என்ன வீட்டுல வசதி வாய்ப்பு இல்ல அவ்வளவுதானே? வசதி வாய்ப்பெல்லாம் பார்த்துதான் என் மவனுக்கு பொண்ணை கட்டி வைப்பேன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன் மவனுக்கு அறுபதாம் கல்யாணம் கூட பண்ண மாட்டேன். என்னக்கா நீ என் வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு என் மவனுக்கே நீ சாபம் கொடுக்கியா? ஆனா புத்தி கெட்டவள, நான் என்னத்துக்கு உன் மவனுக்கு சாபம் கொடுக்க போறேன்? பைத்தியக்காரி மாதிரி பேசாத. நீ இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா அந்த மாதிரி ஆகும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா முடிவா நீ என்னம்மா சொல்லுத?
சொல்லு, அதான் உன் மவன் கேட்காமல திரும்பி நின்னு பதில சொல்லு. ஏல என்னல உனக்கு இப்ப பிரச்சனை?
இங்க பாருமா, நான் என்னோட விருப்பத்தை சொல்லிட்டேன். நீ சம்மதம்னு சொன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன், இல்ல முடியாதுன்னு சொன்னா நான் இப்படியே இருந்துக்கிடுவேன்.
பாத்திய சம்பவம், நான் என்னமோ சாபம் கொடுக்கேன்னு சொன்னியா, உன் மவன் என்ன சொன்னாம்னே? நானாவது அறுபதாம் கல்யாணமாவது பண்ணுவாம்னு சொன்னேன். ஆனா அவன் இந்த பொண்ணை கெட்டலன்னா நான் இப்படியே இருந்துருவேன் தானே சொல்லுதான். சரியான கூறு கெட்டவன். முதல்ல இந்த கோவாலுக்கு நாலு கொடுத்தாதான் இவன் சரியா வருவான். கோவால போய் இப்ப என்னத்துக்கு ஆசிரியர் அவன் தானே இதுக்கு காரணம். மவளை நல்ல வசதியான வீட்டுல ஒண்ணு கொடுக்காம கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு இவங்கிட்ட ஏதாவது பேசி எடுத்து வச்சிருப்பான். இவனும் அந்த ஆடு சொல்லதை கேட்டுக்கிட்டு தானே இப்ப என்கிட்ட வந்து இப்படி நின்னு பேசிக்கிட்டு நிக்கான். சம்பவம் எல்லாம் அப்படியே தெரிஞ்ச மாதிரி பேசாத. இப்ப உன் மவன் வந்து பேசுறதுக்கும் கோவாலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சொல்ல போனா கோவாலுக்கு மவள உன் மவனுக்கு பிடிச்சிருக்குங்க விஷயமே அவனுக்கு தெரியாது. அதை எப்படிக்கா நீ சொல்லுத? பின்ன கோவாலு அக்கா அக்கான்னு என்கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் சொல்லுவான். ஒருவேளை அவனுக்கு இந்த எண்ணம் இருந்திருந்துன்னு வச்சுக்க, அவன் முதல்ல என்கிட்ட தான் சொல்லியிருப்பான். ஏக்கா சின்ராசுக்கு என் மவளா கெட்டி கொடுக்கலாம் எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு, நீ வேணா அந்த அக்கா கிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து சொல்லாங்கான்னு என்கிட்ட தான் சொல்லியிருப்பான். அவன் இத மாதிரி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல தெரியுமா? சும்மா கோவால பத்திலாம் இந்த விஷயத்துல இழுத்து பேசாத.
என்னம்மா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நான் என் விருப்பத்தை தானே சொன்னேன். நீ என்னடான்னா அவங்க அப்பாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கா. அவருக்கு எந்த விஷயமும் தெரியாது. நான் இன்னும் அவர்கிட்ட பேசவே இல்ல.
கேட்டேல உன் மவன் சொன்னத? இங்க பாரு சம்பவம், உன் வீம்பெல்லாம் ஒரு ஓரம் கட்டி வச்சுக்க. உன் மவனுக்கு எப்படியும் இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தான் போற. அது அவன் விருப்பப்படியே பண்ணி வையா, அவனும் சந்தோஷமா இருப்பான், நீயும் பேசாம நிம்மதியா இருப்பேல. இந்நேரம் சின்ராசு மாதிரி எனக்கு ஒரு மவன் இருந்து இப்படி வந்து கேட்டிருந்தான்னு வச்சுக்க, நாளைக்கே பொண்ணு வீட்டுல போய் பொண்ணுக்கு தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன். நீ என்னடான்னா செம்ம வசதி சொத்து சுகம்னு பேசிட்டு கிடக்க. என்னமோ வசதி சொத்து சுகம்னு பேசிட்டு இருக்கே, இப்ப வெத்து வீடா தானே இருக்கு. அது என் சின்ன மவன் வாங்கி போட்ட பொருள், அதனால அவன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். நாளைக்கே உன் சின்ன மவன் வந்து ஏமா நீ கழுத்துல போட்டுருக்க செயின் நான் தானே வாங்கி தந்தேன், என்கிட்ட தானே கழட்டி வாங்கிட்டு போயிருவான் பாரு. சொல்லத கேளு சம்பவம், அந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை, உள்ளூர் தான், ஒரு பிரச்சனையும் இல்ல. உன் மவனை நீயே உன்னை வெறுக்க வச்சிடாத. எப்படியா இருந்தாலும் உன்னை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிட்டது உன் மூத்த மவன் தான்.
என்னம்மா பதில சொல்லு.
கேட்காமல திரும்பி சம்மதம்னு சொல்லு. என்ன முடிச்சுக்கிட்டு நிக்க, சொல்லு பதில, சம்மதம்னு சொல்லு. இந்த வாரத்திலே ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணு பார்க்க போவோம்னு சொல்லு. அட திரும்பி உன் மவன் கிட்ட சொல்லுன்னு சொல்லுதம்ல. மக்கா, உங்க அம்மைக்கும் சம்மதம் தான்.
எம்மா
உன் மவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கான் பாரு, சொல்லு வாயை திறந்து. ஆமால எனக்கும் சம்மதம். அதே மூஞ்சி இப்படி சிடுசிடுன்னு வச்சுக்கிட்டு சொல்லுதே, நல்லா சிரிச்ச மாதிரி சொல்லு, அப்பதானே உன் மவனுக்கு மனசு திருப்தியா இருக்கும். எனக்கும் சம்மதம் தான் மக்கா.
எம்மா உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்மா. என் விருப்பம் தான் உன் விருப்பம்னு எனக்கு முன்னாடியே தெரியும்மா. அதனாலதாம்மா நான் உன்கிட்டயே நேரடியா வந்து சொன்னேன்.
சரி மக்கா, அப்ப இனி ஒரு நல்ல நாளா பார்த்து அவங்க வீட்டுல போய் பொண்ணு பார்க்க போவோம் என்ன?
ஆ சரிம்மா.
சரி போய் தூங்கு.
அப்பாடா, சின்ன பொண்ணை ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு பிடிக்காது. அதனால எங்க அம்மா சம்மதம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு பார்த்தேன். எப்படியோ என் விருப்பம் தான் எங்க அம்மாவோட விருப்பமும்.
பாத்திய சம்பவம், உன் மவன் எவ்வளவு சந்தோஷமா போறான்னு. ஆமா, அவனுக்கு என்ன, ஏன் உனக்கு அவளை பிடிக்காது, அதனால வீட்டுக்குள்ள மாமியா மருமக பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துகிட்டு இருக்கியோ? நான் என்னத்துக்கு பயப்பட போறேன்? அந்த நெட்டச்சி மட்டும் என்கிட்ட வால் ஆட்டட்டும், வாழை ஒட்ட நறுக்கி விட்டுருவோம்ல. சரி சரி, அது உங்க மாமியா மருமக விருப்பம்மா, எனக்கு என்ன. சரி சம்பவம், நானும் போயிட்டு வரேன். என்ன, நாளைக்கு காலையில ஏதாவது நல்ல நாள் இருக்கான்னு பார்த்து தேதியை குறிப்போம் என்ன? பேயறிஞ்ச மாதிரி நிக்க சம்பவம். சம்பவம், என் நாக்கு கறி நாக்கு, நான் அன்னைக்கே சொன்னோம்ல இவதான் உனக்கு மருமவளா வருவான்னு. உன் கொட்டத்தை அடக்கணும்னா இவளால மட்டும்தான் முடியும். எப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அந்த நெட்டச்சி தெருவுல வச்சே நம்ம கிட்ட சண்டையை போடுவா, இப்ப வீட்டுக்குள்ள வந்துட்டான்னா வந்தா ஒரு வாரமா கிடப்பா வேலைக்காரியா.
ஆ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆ சரி சரி, அப்ப காலையில பேசுவோம் என்ன? அப்பாடா, நாம நினைச்ச காரியம் நல்லபடியா முடிஞ்சுது.
எங்க யார்கிட்டங்க இவ்வளவு நேரமா போன்ல பேசிக்கிட்டு இருந்திய?
மரகதம், எல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான்.
அதத்தான் என்னன்னு கேட்காமல என்னன்னு சொல்லுங்க.
நம்ம சின்ராசு அவங்க அம்மா கிட்ட போய் பேசினோம்ல, அவங்க அம்மா கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டாங்களாம்.
அப்படியாங்க? அப்போ சின்ராசுக்கு சின்ன பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம்னு சொல்லிட்டாங்களா?
அதத்தானே சம்மதம்னு சொன்னாங்கன்னு சொல்லுதேன்.
எப்பா மனசுக்கு என்ன ஒரு சந்தோஷமா இருக்கு. சின்ராசு தம்பிக்கு அம்மா சம்மதிப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
அதெல்லாம் சம்மதிச்சுதான் ஆகணும் மகன் வாழ்க்கையில.
அது சரி இருக்கட்டுங்க. இப்ப சின்ராசு தம்பியோட அம்மா வந்து சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனா சின்ன பொண்ணுக்கு அப்பா என்ன சொல்ல போறாரோ அதெல்லாம் கொஞ்சம் பயமா இருக்கு.
அந்த கவலையை விட்டு தள்ளு மரகதம். கோபாலண்ணங்கிட்டையும் நான் பேசிட்டேன்.
என்னங்க சொல்லுவீங்க? சின்ன பொண்ணுக்கு அப்பா கிட்டயும் பேசிட்டீங்களா?
ஆமா மரகதம், ஒரு நல்ல விஷயத்த தள்ளி போட்டுட்டே இருக்கக்கூடாது பத்தியா. எப்படியும் சின்ராசு அவங்க அம்மா கிட்ட பேசி சம்மதம் வாங்கிருவான்னு எனக்கு தெரியும். அந்த தான் நான் டீ குடிச்சிட்டு வர வழியில கோபாலண்ணனையும் பார்த்து பேசிட்டு வந்தேன் பத்துக்க.
அந்த அண்ணன் என்னங்க சொன்னாரு?
அவருக்கு மக வாழ்க்கை சந்தோஷமா அமைஞ்சா அவருக்கும் சந்தோஷம்தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா சின்ராசோட அம்மாவை பத்தி தான் அவரு கொஞ்சம் கவலைப்படுதாரு பத்துக்க. சின்ராசோட அம்மா பணம் பணம்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாவோ, இவங்க கொஞ்சம் வசதி குறைவில்ல, அதனால எப்படி சம்மதிப்பாவோ தம்பின்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு பத்துக்க. அதான் நான் சொன்னேன், பணமெல்லாம் ஒரு விஷயம் இல்லனே, சின்ராசு நல்ல பையன், உங்க மகளை கட்டி கொடுத்தீங்கன்னா உங்க மக வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உள்ளூர் தானே, எந்த பிரச்சனையும் வராது, பாத்துக்கிடலாம்னு நீங்க தைரியமா இருங்கன்னு சொல்லிட்டு வந்த பத்துக்க.
சூப்பருங்க. நீங்க சின்ராஸ் தம்பிட்ட மட்டும் தான் பேசுவேன்னு நினைச்சேன். அந்த அண்ணன் கிட்டயும் போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு வந்திருக்கீங்களா, பரவாயில்லைங்க.
ஆமா மரகதம், சின்ராசு என் ஃப்ரெண்டு, எந்த ஒரு கஷ்ட நஷ்டம்னாலும் என்கிட்ட தான் சொல்லுவான். அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா? அவனுக்கு சின்ன பொண்ணு ஏற்கனவே பிடிச்சிருக்குன்னு எனக்கும் தெரியும். சரி, இப்ப கேட்கக்கூடிய நேரம் நமக்கு சரியில்லையேன்னு தான் கேட்காம இருந்தேன் பத்துக்க. இப்ப நீங்க எல்லாரும் சொன்னது கேட்டுதான் சரி நம்ம தைரியமா கேட்போம்னு தான் அவன்கிட்ட கேட்டேன்.
எப்படியோங்க சின்ராசு தம்பியோட அம்மா சம்மதிச்சாங்களே, அதுவே பெரிய சந்தோஷம்.
சரி, சின்ராசுகிட்டே நான் பேசியாச்சு, நீங்க எல்லாருமே சேர்ந்து சின்ன பொண்ணுகிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுங்க.
ஆமாங்க, சின்ன பொண்ணுகிட்ட கேட்க வேண்டியது ஏன் கடமை.
சரி, கதவெல்லாம் அடைச்சிட்டு வா, நேரம் ஆகுதுல்ல.
ஆ சரிங்க. ஏக்கா, அட வா கனி. ஏக்கா, அந்த அண்ணன் வந்துட்டாவளா இல்லையாக்கா? வந்துட்டாவ கனி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தா பாத்துக்க. ஏக்கா, சின்ராசு தம்பிட்ட அந்த அண்ணன் பேசினவளாக்கா? ஆமா கனி, எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான். என்னக்கா சொல்லுத? எங்க வீட்ல எனக்கு இருப்பே கொள்ளல தெரியுமா? உன்கிட்ட போன் பண்ணி கேட்கலாம்னு பார்த்தா டவரும் கிடைக்கல. அந்த அளவுதான் சரி எங்க வீட்டுக்காரருக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துக்கிட்டு ஓடியே வர பாத்துக்க. என்னக்கா சொன்னாரு அந்த தம்பி? இப்படிதான் எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு கனி. ஏக்கா, எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. ஆமா கனி, எங்க வீட்டுக்காரர் சொன்னதுல இருந்து எனக்கும் மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்னமோ நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி இருக்கு. ஆமாக்கா, நம்ம வீட்டு கல்யாணம் தானே. ஆனா என்ன, இன்னும் சின்ன பொண்ணுட்ட தான் ஒண்ணும் அதை பத்தி பேசல. அந்த கவலையை விடுக்கா, அத நம்ம நாளைக்கு துணி எடுக்க போறோம்ல, அங்க கடையில வச்சு சின்ன பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம். அவளும் சம்மதம்னு சொல்லுவாளா என்னவோ. அட என்னக்கா நீ இப்படி பேசிட்டு இருக்க? Chinnaponnu அதெல்லாம் சம்மதம் சொல்லுவா. சரி, எப்படியாவது அவ Chinnaponnu சம்மதம்னு சொல்லணும். சரிக்கா, நேரம் இல்ல, நான் போயிட்டு வரேன்னா. ஆ சரி கனி, போயிட்டு வா. ஐயோ, அப்ப Chinnaponnu கூடிய சீக்கிரம் கல்யாணம். ஏய், என்ன எல்லாரும் இப்படியே நின்னுகிட்டு இருக்கியே? துணி எடுக்க போக வேண்டாமா?
ஆமா ஏக்கா, வாங்க போவோம்.
Chinnaponnu இதுலயே ஏறி போகணும்.
ஆமாக்கா வாங்க போவோம்.
Chinnaponnu, கனி இந்த எஸ்கலேட்டர்ல எல்லாம் போகிறதுக்கு பயப்படுவாள்ல, அதான் அப்படி கேட்க பாத்துக்கா. பக்கத்துல படிக்கட்டு இருக்குல்ல, அப்படி போமா?
ஏக்கா பேசாம இருங்க. கனியக்கா எத்தனை நாளைக்கு தான் இப்படி எஸ்கலேட்டர்ல போறதுக்கு பயந்துகிட்டே இருப்பாவோ? இனி பிள்ளை எல்லாம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு வரேன்டமா, அப்பவும் பயந்துகிட்டே தான் இருப்பாவளா?
Chinnaponnu வேண்டாம் Chinnaponnu, படிக்கட்டோடயே நடந்து போவோம்.
ஏக்கா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இந்த எஸ்கலேட்டர்ல ஏறி போனாதான் நமக்கு ஆடி ஆஃபர்ல துணி கிடைக்குமா? சாந்தியக்கா அப்படிதானே?
ஆமாக்கா, அந்த படிக்கட்டுக்கிட்ட வாட்ச்மேன் ஒருத்தர் நின்னார்ல, அவர் தான் சொன்னார் பாத்துடுங்க. அப்ப இதுல ஏறி போனாதான் நம்ம ஆடி ஆஃபர்ல துணியெல்லாம் எடுக்க முடியுமா?
ஆமாக்கா, அதைத்தானே நாங்க இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம்.
ஏ கனி, இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு கிடப்பியா? மெதுவா வா போவோம், ஒண்ணும் செய்யாது. ஏக்கா, அந்த படிக்கட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்போது கீழே விழுந்துறணும்னு தாங்க பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் விட மாட்டிய.
ஆமாக்கா, ஒண்ணும் பயப்படாதீங்க. அதான் நானும் Chinnaponnu இருக்கோம்ல, உங்களை அப்படியே அழகா தூக்கிட்டு போயிருந்தோம்.
சாந்தியக்கா இதுவும் சூப்பர் ஐடியா தான். ஏக்கா நீங்க முதல்ல ஏறி மேல போங்க, நாங்க பின்னாடியே கனியக்காவோட வாரோம்.
ஆ சரி Chinnaponnu. ஆடி ஆஃபர்ல துணி வாங்குறதுக்கு என்ன கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. Chinnaponnu, பழைய பிரச்சனை ஏதாவது மனசுல வச்சிருந்தேன்னா இப்ப பழி வாங்கிறாத. எக்கா அதெல்லாம் பயப்படாதீங்க, வாங்க போவோம். நீங்க இப்படி பயந்து பயந்து பேசிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசமே பிறந்துரும். அப்புறம் எப்படி நம்ம ஆடி ஆஃபர்ல துணியை வாங்குறது?
ஆமா ஆமா, சீக்கிரமா வாங்க போவோம்.
ஏலேலோ ஐலசா, தாய்மார்களே பழி வாங்கிறாதீங்க.
அட பேசாம வாங்கக்கா.
Chinnaponnu, இந்த சாரி நல்லாதான் இருக்கு, ஆனா சிம்பிளா இருக்கே.
ஏக்கா அப்ப இந்த பட்டு சாரி நல்லா இருக்கா?
இந்த பட்டு சாரி செம சூப்பரா இருக்கு Chinnaponnu. இப்பதான் Chinnaponnu முகத்துல அப்படியே கல்யாண கலை தாண்டவம் ஆடுது. ஏக்கா, பொண்ணு பார்க்க வரும்போது Chinnaponnu இந்த பட்டு சாரி கட்டுனா ரொம்ப அழகா இருப்ப பத்தியாலா? ஏக்கா, Chinnaponnu க்கு இதே மாதிரி ஒரு அஞ்சாறு பட்டு சாரி எடுத்து கொடுப்போங்க, நல்லா இருக்கும்ல?
ஏக்கா என்ன சொல்லுதிய?
ஆமா Chinnaponnu, பொண்ணு பார்க்க வரும்போது இந்த பட்டு சாரி கட்டுனேனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாமே கல்யாணத்துக்கு சம்மதம்னு உடனே சொல்லிடுவாங்க. அவ்வளவு அழகா இருக்கும் பாத்துக்க உனக்கு.
ஏக்கா என் கல்யாண பேச்சை எடுக்காதீன்னு உங்ககிட்ட எத்தனை நேரம் சொல்லுது?
என்ன Chinnaponnu இப்படி சொல்லுதா? ஏக்கா, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு Chinnaponnu இவ்வளவு கோவப்படுதா? நடக்கப்பட்டது தானே சொன்னேன். ஏ கூறுகட்ட சாந்தி, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? Chinnaponnu கிட்ட அவ கல்யாணத்தை பத்தி மெதுவா அவகிட்ட எடுத்து சொல்லலாம்னு நாங்க கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். நீ என்னடா வந்த உடனே எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்ட. என்ன கண்ணீங்க நடக்கப்பட்டதை சொன்னா நீங்க எல்லாருமே என் மேல கோவப்படுதீங்க. எப்படியும் Chinnaponnu கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் தானே, அதான் சொல்லிட்டேன். அம்மா போதம்மா சாந்தி, உன் வாயை கொஞ்சம் மூடிட்டு பேசாம இரு. இந்த உலகத்துல நல்லதுக்கே காலம் இல்ல.
ஏக்கா சாந்தி அக்கா ஏன்க்கா இப்படி சொல்லிட்டு போறாவோ?
Chinnaponnu, அது ஒண்ணும் இல்ல.